சுவையான வெள்ளை கொண்டக்கடலை குருமா செய்ய போகிறோம். அதுக்கு 100 கிராம் கொண்டக்கடலையை நான் நைட்டே ஊற வச்சுட்டேன். இப்போ இது கூட வந்து தண்ணி ஊற்றி 3 உருளைக்கிழங்கு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிடலாம். பட்டை, அன்னாச்சிப்பூ, ஏலக்காய், கிராம்பு, பெருஞ்சீரகம் எல்லாத்தையும் நல்லா வறுத்து ஆற வச்சு பொடி பண்ணி எடுத்துக்கிடலாம். இதில் எண்ணெய் எதுவுமே சேர்க்கக்கூடாது. இப்போ நம்ம வெள்ளை கொண்டக்கடலை வந்து நல்லா வெந்துட்டு இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கணும். இப்போ வெந்த கொண்டக்கடலையில் வந்து 2 கரண்டி நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கிடலாம். மீதி கொண்டக்கடலையை வந்து மத்து வச்சு இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு மசிக்கமோ அந்த அளவுக்கு கிரேவி வந்து நம்மளுக்கு திக்காக கிடைக்கும். எண்ணெய், கடுகு, வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா அரைச்ச 2 தக்காளி அதையும் இது கூட போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் வத்தப்பொடி, 2 ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் சிக்கன் மசாலா. இது கூட வந்து நம்ம மசிச்சு வச்சுருக்கிற வெள்ளை கொண்ட கடலையும் இது கூட கலந்து விட்டுக்கிடலாம். இப்போ இது கூட நம்ம காய்கறி சேர்த்துக்கலாம். 5 நிமிஷம் வெந்நீரில் போட்டு வச்ச காலிஃப்ளவர், வேக வச்ச உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் போட்டு குருமாக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிடலாம். நம்ம தனியாக எடுத்து வச்சுருந்தா கொண்டக்கடலை இது கூட சேர்த்து போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் மட்டும் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா அதையும் போட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டு இப்போ 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்தால் சுவையான வெள்ளை கொண்டக்கடலை குருமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கிக்கிடலாம். இப்போ இது கூட வந்து சப்பாத்தி வச்சு சாப்பிட போகிறோம். சப்பாத்திக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி, பூரி, சாதத்துக்குள்ளேயும் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.